மூச்சுவாங்க, சரியா? அந்த நிலைமைக்கு போகக்கூடாது. நீங்களாம் உங்களுக்கெல்லாம் இப்ப இவங்க புரிஞ்சுக்கலன்னா கூட உங்களுக்கெல்லாம் புரியுது இல்லையா? நீங்களாம் எந்த கிளாஸ் படிக்கிறீங்க? டென்த்து போகிறேன். ஆனால் நம்மள எல்லாருமே இப்போ நானுமே சொல்கிறேன். ஆனால் அந்த அதை பார்க்கும்போது பக்கத்தில் இருக்கவங்க சாப்பிடும்.
பண்ணி கொடுத்த நம்மளுடைய வட்டார மருத்துவ அலுவலர் ஜெயலட்சுமி மேடம் அவர்களை இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா பல பகுதிகளில் நாங்கள் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு பல பகுதிகளில் வேலை பார்த்துட்டு இருக்கோம். பட் மேடம் வந்து பேசின உடனே குழந்தைகளுக்காண்டி நீங்கள் நிகழ்ச்சி பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள் அப்படின்னு மேடம் அனுமதி கொடுத்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் ரெண்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தொடர்ந்து எங்களுடைய ஊட்டச்சத்து நிகழ்ச்சி வந்து இதை செய்கிறோம். இதற்கு இல்லாமல் ஒரு கைத்தட்டி. ஸோ அது நான் பார்த்ததில்ல. நாங்கள் ஃபுட்டு கொடுப்போம், அதை வாங்கி கொடுக்குறதோட சரி. ஒரு சில இடத்துல வேணான்னு சொல்லுவாங்க, நிகழ்ச்சி வேணான்னு சொல்லுவாங்க. பட்டு மேடம் வந்து இது மாதிரி வந்து சிறப்பான விதத்தில் வந்து அவங்களோட நிதியிலேருந்து பண்ணுறாங்க. எனக்கு தெரியுங்களான்னு தெரியாது. மேடம் வந்து இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஃபுட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் அதுக்குமே என்னுடைய சில்ட்ரன் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக வந்து இந்த நேரத்தில் நான் இந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரத்த சோகை இல்லா மாநிலத்தை உருவாக்கணும். அது குறிப்பாக நம்மளுடைய வட்டாரத்தில் ரத்த சோகை அனிமிக்கா எந்த ஒரு குழந்தையும் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் இந்த நிகழ்ச்சியானது நமக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஆகவே நீங்கள் உங்களுக்கு ரத்த சோகை வரக்கூடாது. ரத்த சோகையோ இல்லை பிளட்டு லெவலில் வந்து அனிமியா வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கான உணவை வந்து எடுத்துக்கணும். சரியான விதத்தில் உணவை எடுத்துக்கணும். அதுதான் மேடம் வந்து அவ்வளோ நேரம் சொன்னாங்க உங்களுக்கு. குளிர்பானம் சம்மந்தப்பட்டது எதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம குடிக்கிறோமோ அதெல்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. முதல் விஷயம். எதெல்லாம் எண்ணெயில் பொரித்து வெளியே வருதோ, எண்ணெயில் நல்லா முக்கி எதெல்லாம் மொறு மொறுன்னு வருதோ அதெல்லாம் நம்ம அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. எதெல்லாம் வேக வச்சு சாப்பிட்றோமோ அந்த மாதிரி உணவெல்லாம் அதிகமாக எடுத்துக்கணும். சரிங்களா? ஒரு பொருள் வேகும் போது தான் அதில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது அதுக்கு இப்போ கடலை விவசாயம் பண்ணுறாங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, அதில் பொட்டாசியம் போட்டிருப்பாங்க, அடுத்து என்னென்னலாம் வந்து போட்டிருப்பாங்க, மருந்தெல்லாம் நிறையா தெளிச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து போயிட்டு இதோடைய சத்து கிடைக்குன்னா நீங்கள் வேக வச்சா மட்டும்தான் கிடைக்கும்.
சார் நீங்கள் ஒன்று கேட்டீங்களே ஞாபகம் இருக்கான்னாரு. என்ன சார் நான் ஞாபகமே இல்லையே சார் அப்படின்னா. சார் இந்த வளரும் பருவத்தினருக்கு இந்த ஊட்டப்பட்டகம் கேட்டீங்களே சார், உங்கள் பிஎஸ்சியில் கொடுத்துடலாமா அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
இல்லை.
நானே மறந்துட்டேன் ஆக்சுவலி. சார் தான் எனக்கு கால் பண்ணி கேட்டார். சார் கண்டிப்பாக கொடுத்துடலாம் சார் அப்படின்ட்டு அடுத்த நாளே பிஎம்ஓ பார்க்க வந்தார். மேடத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணோம். மேடமும் சார் கண்டிப்பாக பண்ணுங்க நம்ம பிஎஸ்சிக்குள்ள மக்களுக்கு, அங்கே உள்ள மக்கள்லாம் நிறைய பேர் அனிமிக்காக இருக்காங்க, இது மாதிரி ஒரு பெட்டகம் கிடைச்சா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மேடத்துடைய வழிகாட்டுதலின்படி சில்ட்ரன் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் ப்ரோக்ராம் officer உதவியோடு இன்றைக்கி ஒரு முப்பது பேருக்கு கொடுத்துருக்கோம். இதே மாதிரி எங்களுக்கு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ரொட்டீனாக எங்களுக்கு இந்த மாதிரி சே- சேவைகள் செஞ்சு தரணும்னு சொல்லி வட்டார மருத்துவர் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இதை வந்து ரெகுலர் பர்பஸாக பண்ணுங்க சார், எனக்கு த்ரீ மந்த்ஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணிடுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ காரில் வரும்போது தான் ஒரு விஷயமே என்கிட்ட சொன்னார், ஒரு தகவல் ஷேர் பண்ணார். அந்த ஏஎன்சியாக இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கம்மியாக ரொம்ப பணம்லாம் செலவு பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு, ஏஎன்சியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு நைட்டி, ஒரு போர்வை, ஒரு துண்டு வந்து நெக்ஸ்ட் இதில் வந்து.